விஷயத்தில் ஏத்துக் ஐயா அவர்கள் ஒரு கேள்விங்கிறது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு நிறைய விஷயத்துக்கும் பதில் சொல்லணும் பஸ்ட் வந்து பெரியார கடவுள் முடியாது என்பதை ஆரம்பிச்சாரு கடவுள் ஆக்குறது என்னன்னு கடவுள் சொன்னா தான் கடவுள் ஆக்குறது விளங்கி வச்சிருக்காரு இப்ப கடவுளா தான் பெரியார் இருக்கார் ஏன் இருக்காரு கேட்டா ஒரு கல் செஞ்சு வச்சுக்கிட்டு அதுல கொண்டே மாலையை போடுறாங்க கல்லுக்கு விளங்குமா இல்ல கல்லுக்கு நமக்கு இந்த ஆள் தான் மாலை பொறிய கல்லுக்கு மாலை போடுற விளங்குமா அவருடைய நினைவிடத்தில் கொண்டே வளையத்தை கொண்டே வைக்கிறாங்க மலர் வளையத்தை மலர் வளையத்தை வச்சா அந்த கல்லுக்கு போட்டா தப்பு இந்த கல்லுக்கு தேங்காயும் பழமும் கொண்டு போனா தப்புண்டிங்க அந்த கல்லுக்கு போய் மாலையை கொண்டே போட்டா அது தப்பு இல்லைங்கிறீங்க இது எப்படி விளங்காது அதே ஆர்குமெண்ட் அதுல வரத்தான் செய்யுது இன்றைக்கே பெரியாரை கடவுளை வழிபாட்டு தெய்வத்தை மாத்திக்கிட்டீங்களே தவிர நாளைக்கு ஆவார் நான் சொல்லல இப்பவே பெரியார் கடவுளாகத்தான் ஆக்கப்பட்டு இருக்கிறார் அவர் குறிப்பிட்ட நாள்ல இறந்து சா உண்டா என்ன பகுத்தறிவு பிரதாரம் சாவுண்டு சொன்னா எல்லா சக்திகளும் போவதற்கு பேர்தான் சாவு நீங்க நினைவுலா கொண்டாடுறதே கடவுளாக்கு இருக்கேன் அவர் செத்துக்காரர்ல வர போறாரா விளங்க போறாரா அவ அவ நீ புரிஞ்சுக்கிற போறாரா வீரமணி இப்ப வர்றாருன்னு அவன் மாலை போறாருன்னு தெரிஞ்சுக்கிற போறாரா ஒண்ணுமே இல்ல அப்புறம் கொண்டு விட்டு போய் மாலையை கொண்டே போறீங்கன்னா வழிபடுறீங்க கடவுள் ஆக்கி போட்டீங்க நீங்க நாளைக்கு ஆவறத பத்தி பேசுறா இன்னைக்கு ஆயிடுச்சுங்கிற கடவுள் ஆக்கலங்கிறீங்கள அதே மாதிரி பெரியார் தொண்டர்கள் போய் கோயில் அடிச்சாங்களான்னு கேக்குறீங்க பெரியாரே பிள்ளையார செருப்பால் அடிச்சார பருப்பீங்களா நீங்க பெரியார் தொண்டர்களை பத்தி பேசுறீங்க சேலத்துல அடிச்சு தெரியாதா பெரியார் என்ன பண்ணார் சேலத்துல ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலம் விமர்சிக்கலாம் அவரு தப்புன்னு சொல்லலாம் செருப்பால் அடிச்சாரா இல்லையா அது பத்திரிக்கையில துக்குளத்துல போட்டதுக்காக வேண்டி கவர்மெண்ட் பறிமுதல் பண்ணுச்சா இல்லையா யாரா மறுக்க முடியுமா வழிபாட்டு தலத்தை பெரியார் பெரியார் உண்மை செய்ய மாட்டாங்களாம் பெரியார பண்ணினாரு அதை விளங்கிக்கணும் பெரிய ஒரு சிலையை செருப்பால் அடிப்பது என்பது என்ன நாகரிகம் தப்புன்னு சொல்லலாம் விமர்சிக்கலாம் ஒரு மதத்தவர்கள் தெய்வம் நினைக்கிறாங்க பெரியார் சிலை ஒருத்தன் செருப்பாடு நீங்க என்ன பண்ணுவீங்க பெரியார் சிலையை செருப்பால் அடிச்சா உங்களுக்கு வர்ற அதை ஒண்ணு அவரு வராத அப்ப பெரியாரே அந்த வழிமுறையில போகல அதை நீங்க என்ன செய்யணும் முதல்ல விளங்கிக்கிறேன்னு அது மாதிரி மதவாதிகள்னாலதான் சண்டைகள்லாம் வருது அப்படிங்கிறாரு அப்ப ஏன் ராமகிருஷ்ணன் வீரமணிக்கு சண்டை வந்துச்சு கோவை ராமகிருஷ்ணனுக்கு வீரமணிக்கு சண்டை வந்த காரணம் என்ன ஆனூர் ஜெகதீசனுக்கும் அப்புறம் வீரமணிக்கு சண்டை வந்த காரணம் என்ன அதுல அவங்க எல்லாம் யாரு சண்டை அதாவது குறைஞ்ச எண்ணிக்கையில குறைஞ்ச சண்டை வருது நிறைய இருந்தா நிறைய வந்திருக்கும் நீங்களும் நாடு பூரா நிறைய இருந்தீங்கன்னா நிறைய வெட்டிக்கிட்டு சாவுவீங்க பெரிய நாங்க இருக்கிற பெரியாருக்கும் அதே கொள்க திருவாரூர் தங்கராசுக்கும் அதே கொள்க ஏ ரெண்டு கட்சி வீரமணிக்கும் அதே கொள்கை திருவாரூர் தங்கராசுக்கு அதே கொள்கை ரெண்டு கட்சி வீரமணிக்கும் அதே கொள்கை கோவை ராமகிருஷ்ணனுக்கும் அவரே கொள்கை ஏன் நீ ஒத்த பத்தையும் திட்டிக்கிறீங்க நீ பக தெரிவு இல்ல நாம் பக தெரிவு இல்ல நீ நாம் பக தெரிவு நீ நாம் பக தெரிவு சொல்லிக்கிட்டது அது எப்படி நீ எப்படி கருணாநிதி போகலாம் நீ எப்படி ஜெயலலிதா போகலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது அது என்ன கொள்கை அப்ப சண்டைங்க என்னமோ பெரியார் சண்டை வராதுங்கிற மாதிரியும் பெரியாரை விட்டா சண்டை வருங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் தப்புங்க இருக்கிறது ஊருக்கு நாலு பேர் இருந்தா சண்டை வராது அவங்க ஐநூறு பேர் வந்து அரிசி சண்டை தெரிஞ்சிடும் அதாவது பெரிய சமுதாய குடும்பத்து சண்டை ஊருக்குலாம் தெரியுமா தெரியாது நாலு பேருக்குள்ள அரிசி முடிஞ்சு போயிடும் அதே நேரத்தில் ஊருக்குள்ள ரெண்டு ஜாதி சண்டை பிடிச்சான்னு வைங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கா நிறைய பேர் சம்பந்தப்படலாம் அப்ப இந்த திராவிட கழகம் கருப்பு சட்டை போட்டவங்க ஊருக்கு பத்து ரெண்டு இருப்பாங்க சில ஊர்ல இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு ரெண்டு அணியா அனுச்சிக்கிருவாங்க யாருக்கும் தெரியாது அங்கனுக்குள்ள உள்ள வட்டங்களுக்கு தெரியும் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியும் மொத்த பரவலா தெரியாது இதானே தவிர நீங்க சொல்ற அளவுக்கு என்ன செய்யாது அப்படி மனிதாபிமானத்தை காத்தெல்லாம் ஒன்னும் செய்ய முடியாது இதை விளங்கிக்கணும் அடுத்தது வந்து என்ன கேட்கறாருன்னு கேட்டா ஆஹ் மதம் மதம் அதாவது கடவுளை மற மனிதனை நினை ஏன் கடவுளை நினைச்சுகிட்டு மனுஷன நினைக்க முடியாதா நான் கேக்குறேன் இது இது ரெண்டும் என்ன ஒண்ணுக்கு ஒண்ணு முறனா கடவுள நினைச்சா மனுஷனை மறக்கணுமா அந்த கடவுளே மனுஷனை நினைன்னு சொன்னாருன்னு சொன்ன அதுக்கு மேல என்ன இருக்குது இஸ்லாம் இஸ்லாமிய கடவுள என்ன சொல்றாரு எனக்குன்னு காணிக்க செலுத்தினாலும் ஏழைக்கு கொடுங்கிறாரு இது மனிதனே இல்லையா நீ என்னுடைய கடமைகள்ல தவறினாலும் மனுஷன் கடமையில தவறாது என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் சொல்றாரு அப்ப கடவுளை நினைத்துக் கொண்டே நான் மனுஷனேயனா இருக்க முடியுமே நான் ஒரு வியாபாரம் பண்றேன் அளவு நிர்வாகிகள் மோசடி செய்ய மாட்டேன் கடவுளுக்கு பயந்து நான் செய்யாம இருக்கிறேன் மனுஷனேயம் இல்லையா இஸ்லாம் எனக்கு சொல்லு அளவு நிர்வாக மோசடி செய்யாதே நான் ஏன் அளவு நிர்வாகிகள் மோசடி செய்யாம இருக்கிறேன் கடவுளுக்கு பயந்து மோசடி செய்யாம இருக்கிறேன் இதுல மனித இருக்கா இல்லையா நான் திருடல் என்றா இருக்கா இல்லையா நான் ஒழுக்கமா நடந்த மனித இருக்கா இல்லையா அடுத்த ஆசைப்படலாம் அந்த மனசு நேயத்தோடு தான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்ப கடவுளை நினைக்கிறது ஏன் மனசு நேயத்துக்கு எதிரா போகுது கடவுளை மறந்துட்டு மனுஷன் நினைக்க போய் இன்னைக்கு கல்வியை நீங்க ஆக்குறீங்க மதவாதி பிரியா செய்யறான் அதிக நீங்க பெரியாரு கரிசு சுயமரியாதன்னு சொல்ற உங்க கல்வி கூடங்களை விட கிறிஸ்துவர் நடத்துற கல்வி கூடங்கள்ல இருக்கக்கூடிய சேவையும் அந்த இது ஏன் இல்ல ஏன் இல்லைன்னு அறக்கட்டளை ஏன் வளர்ந்துகிட்ட போகுது ஏன் சொல்லுங்க பாப்போம் அப்ப என்ன கடவுளை மறந்துட்டு என்ன மனித நேயத்தை காத்து போட்டீங்க கடவுளை நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கிறிஸ்தவ கல்லூரிகள் எல்லாம் எந்த வகையில் அவன் பின்தங்கி போயிட்டான் இதெல்லாம் மனிதன் அவன் அவன்கிட்ட வந்து உள்ளக்கூடிய பண்பாடுகள் தீர்மானிக்கக்கூடியது சண்டைன்னா எல்லாருக்கும் தான் சண்டை வரும் ரெண்டு தமிழனுக்குள்ள சண்டை வருது தமிழனுக்கு மலையாளிக்கு சண்டை வரும் மலையாளிக்கு வங்காளம் சென்ற வரும் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் சென்ற வரும் அண்ணன் தம்பிக்கு சண்டை வரும் அந்த மாதிரி முஸ்லீமுக்கு உள்ள வரும் இந்துக்களுக்குள்ள வரும் இதை வச்சுக்கிட்டு எல்லாம் ஒரு அளவுகள் பண்ண இயலாது கடவுள் ஆக்கப்பட்டு விட்டார் என்பதில் சந்தேகம் இல்லை இன்னும் கொஞ்சம் போக போக வேற மாதிரி எல்லாம் மாறி விடுவார் என்பதிலையும் சந்தேகம் இல்லை எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பெரியார் இருக்கும் திசை நோக்கி கொழுது விட்டு உரைய ஆரம்பிக்கிறேங்கிறான் ஏன்டா திசை நோக்கி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்கிறேன் கடவுள் பெரியார் இருக்கும் திசையை நோக்கி தொழுது விட்டு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பேசுற அளவுக்கு இதுக்கு மேல என்ன இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க அந்த மனுஷனோட அப்படி போனாலே கடவுளா தான் ஆக்கிக்க முடியும் ஒரு நான் கேட்கறேன் அன்னைக்கு பெரியாரோட வாழ்ந்தவர்கள் பெரியார மதிச்ச அளவுக்கு அன்னைக்கு மதிக்கிறாங்களா இல்ல மனுஷனா மதிப்பாங்க அன்னைக்கு இப்ப உள்ளவங்க கொஞ்சம் கூட மதிப்பாங்க இவருடைய பிள்ளைங்க வேற மாதிரி வச்சிருவாங்க அதான் அன்னைக்கு உள்ள நிலைமை அதை விளங்கிக்கிறேன்னு அதனால வந்து இந்த வாதமே தப்பு அடுத்து என்ன கேட்கிறாருன்னு கேட்டா அந்த மனித நேயத்துக்கு ஒரு ஆதாரம் ஆதாரம் காட்டுறாரு என்ன ஆதாரம் ஒரு பெண்ண ஒரு முஸ்லீம் பெண்ணு இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டு எங்க கொள்கை கடவுள் இல்லைங்கிற கொள்கை ஏற்றுக்கொண்டு வந்தால் ஒத்துக்கொள்வே ஏற்றுக்கொண்டு வந்தா நாங்க என்ன செய்ய போறோம் அதான் சரி ஏத்துக்கிட்டு வந்தா ஏன் ஒண்ணு யாரும் புறக்கணிக்க போறது இல்ல ஏன்னா கடவுள் இல்லைங்கிற நம்பிக்கை பிடிச்சிருக்கு அதனால நான் இவரோட தான் போறேன் போனா போயிட்டு போதும் எங்களுக்கு என்ன அது சந்தேகமே இல்லையா இதுலயும் இருக்கிறேன் அதுலயும் இருக்கிறேன் முரண்பாடா வரும்பொழுது மட்டும்தான் அப்செக்ஷன் வருமே தவிர மற்றபடி எத்தனையோ போய்கிட்டு தான் இருக்கிறாங்க வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க அத யாருமே குறுக்கணிக்க மாட்டாங்க நமக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு இந்து கொண்டே செய்யும் பொழுது நீ ஒன்னு நிலுப்பான்னு சொல்றாங்க அதனால வந்து அவருடைய ஆர்குமெண்ட் சரியில்லை இதே மாதிரி புதுக்கோட்டையில கூட என்ன செஞ்சுன்னா அந்த திராவிட கழகம் கூடுதலாக சொல்றேன்னு கேட்டா அவர்கள் கொஞ்சம் மூட நம்பிக்கையில இருந்துகிட்டு பக்கத்துல பேசுறாங்க அதுக்காகத்தான் சில கூட சொல்ல வேண்டியிருக்கு புதுக்கோட்டையில் கூட நினைஞ்சார் ஒருத்தர் வந்து நேரடி விவாதத்துக்கு தயாரா இதை பத்தி பேசுவோமா அப்படின்ட்டு இதே மாதிரி நிகழ்ச்சி இல்லைங்க மத்த எல்லாம் ஒழுங்கா போயிட்டு இருக்கேன் இவர்களுக்கு என்ன நினைப்பு பெரிய உலகத்தில் மக அறிவாளிகள் மாதிரி ஒரு சவால் மாதிரி விட்டு புதுக்கோட்டையில தயார் உட்கார் பேசிட்டு தான் போகணும் உடனே ஆலேசே போயிட்டாரு விவாதம் பண்ண கடவுள் இருக்காராங்கிற ஆர்குமெண்ட் பண்ணுவா கடவுள் இருக்கார் என்பதை விவாதம் பண்ணி ப்ரூவ் பண்றாங்க நீ இல்ல வீரமணி கூட வாங்கிட்டு வா பேசுவோம் கடவுள் இல்லைன்னு சொல்றதை விட மூட நம்பிக்கை எதுவும் கிடையாது அதை நான் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி சொன்ன உடனே யாருங்க இருந்தா புதுக்கோட்டையில ஐயா சீனிவாசன் இருந்தீங்கல்ல சொன்னார்ல இந்த சீனிவாசன் வந்திருந்தாரு சாட்சிக்கு வச்சுக்கிறேன் நாங்க சொன்னா சரியா வராதுல அவர் இருந்தார் அந்த நிகழ்ச்சியில ஆளை காணா தேர்றோம் தேர்ற ஆளை காணா அதே மாதிரி சகோதரர் சொல்லிக்கிறேன் நீங்க இது ஒரு பெரிய மற்ற மதத்தை பின்பற்றவங்க எல்லாம் மூட நம்பிக்கை மாறியும் நீங்க மதம் இல்லைன்னு சொல்லக்கூடியதான் பகுத்தறிவுன்னு பேசுனீங்கன்னா நீங்களுடைய பகுத்தறிவு எவ்வளவு மூட நம்பிக்கையா இருக்குங்கிறது அக்குவேர் ஆணிவர் நான் சொல்லி காட்டுவேன் அதுக்கு தயாராக இருந்தா நீங்க வாங்க இப்ப அக்ரிமெண்ட் போட்டு செய்வோம் யார வேணாலும் கூப்பிட்டு வரலாம்